ராகுல் காந்தி இருக்கும் வரை பாஜகவுடைய வெற்றி அது தடுக்க முடியாதது. ஏன்னா ராகுல் காந்தி யாருன்னு தெரியும், ஓட்டு திருட்டு என்பது நடக்கவே இல்லை.
ம்.
அது முழுக்க முழுக்க நிரூபிக்கப்பட்ட ஒன்று. யார் இவருக்கு டேட்டா கொடுத்தாரோ அவரே சொல்லிட்டாரு, நான் அவர்கிட்ட கொடுத்தது பொய்யான டேட்டான்னு. சொன்ன நபரையே ஒத்துக்கும் போது நீ இன்னும் அதையே வச்சுக்கிட்டு நீ முழு பூசணிக்காய் சோத்திரம் மறைக்கிற மாதிரி நீ பேசிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாயிருவான்னு. நான் என்ன கேட்கறேன், ராகுல் காந்தி என்ன கேட்கறேன்னா, உங்ககிட்ட டேட்டா இருக்கு, உங்ககிட்ட உண்மையான ஆதாரம் இருக்குன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்?
நிச்சயமா.
சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடு. எதுக்கெல்லாம சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறீங்களா? உங்களுக்கு தலை சிறந்த வக்கீல் ஒருத்தர் இருக்காரு, கபில் சிபல், அவர்கிட்ட போய் கொடுத்து உங்க ஆதாரத்தை கொடுத்து போய் கேஸ் போடுங்க. நரேந்திர மோடி அவர்கள் பதவி நீக்கம் பண்ணுங்க, இந்த ஆட்சியை கலைங்க. இப்பதான் சுப்ரீம் கோர்ட் தான் சூப்பர் பவர் கோர்ட் ஆயிருச்சே. அவங்கதான் இன்னைக்கு அவங்க பவர் கையில் எடுத்து எல்லாமே பண்றாங்களே, ஜனாதிபதிக்கு அவங்க கெடு விதிக்கிறாங்களே, கவர்னருக்கே கெடு விதிக்கிறாங்களே.
நிச்சயமா.
சூப்பர் பவர் கோர்ட்டை ஒரு சுப்ரீம் கோர்ட்டாக நம்ம சுப்ரீம் கோர்ட் இருக்கும்போது போய் அந்த உங்களுடைய ஆதாரத்தெல்லாம் கொடுங்க. கொடுத்து இவ்வளவு ஆதாரம் இருக்கு, அவர் போய் திருட்டு ஓட்டுல தான் ஜெயிச்சாருன்னு போய் நிரூபிங்க. நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்க, போய் கோர்ட்ல நீங்க வாதாடி இது வந்து பொய் திருட்டு ஓட்டுல ஜெயிச்சாரு, அதனால உடனே பதவி நீக்கம் பண்ணுங்க, இந்த அரசை டிஸ்மிஸ்.